வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு கிழக்கு கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இன்ஃபேன்ட் ஜீசஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலைங்க சிப்காட் தொழில் பூங்கா, இதுக்கு பக்கத்துலைங்க. நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுக்கு பக்கத்தில் ஸ்கூல், ஆறு ஸ்கூலுங்க. இந்த சிப்காட் தொழில் பூங்கா, அருணோதயா மால், கோயம்புத்தூர் பைபாஸ் அரை கிலோமீட்டரில் இது எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், கொங்கு திருமண மண்டபம் இதுக்கு பேக் சைடுலிங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரைட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில், அதாவது கொங்கு திருமண மண்டபத்தை ஒட்டி ஒரு அரை கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர், அஞ்சு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு முப்பது அடி ரோடுங்க ஒரு புறம், மறுபுறம் இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. கிழக்க முப்பது அடி ரோடுங்க. சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வடக்க இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இதுதாங்க பூமி. பூமியை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தப்படுத்தி கல்லு கால்கெல்லாம் பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்காங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. D T C P அப்ரூவ்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.